அன்பின் தெய்வமாம் இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 Peter 5:7, Casting all your care upon him, for he cares for you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. வேதம் சொல்கிறது, கவலைப்படுவதினாலே ஒருவன் தன் சரீரத்திலே ஒரு முழத்தையும் கூட்ட முடியாது என்று. கவலை என்பது சாத்தான் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கிறதான ஒரு பெரிய கஷ்டமான ஒரு காரியம். மனுஷர்கள் கவலைப்படுகின்ற போது சுகவீனம் அடைவதுண்டு. தேவையற்ற சிந்தைகள் இருதயத்திலே வந்து நம்முடைய சமாதானத்தையும் நம்முடைய சந்தோஷத்தையும் கெடுக்கின்றது. எனவேதான் நீதிமொழிகளை நாம் வாசிக்கிறோம், மன மகிழ்ச்சி நல்ல ஔஷதம் என்று. எப்பொழுது நாம் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நமக்கு தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கின்ற போது, நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவுகள் இல்லாத பொழுது, நாம் நினைக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் நமக்கு கொடுக்கின்ற போது, நாம் எதிர்பார்க்காத காரியங்களை அவர் செய்கின்ற போது எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்போம். ஆனால் நாம் நினைக்காத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில நடைபெறுகின்ற போது ஒவ்வொருடைய இருதயத்திலும் தோய்வு வந்து விடுகிறது. ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் பாரங்கள் அழுத்துகின்ற போது ஒவ்வொரு இருதயமும் தோய்ந்து போகின்றது, கவலைப்படுகின்றோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை விசாரித்து உங்களுடைய கவலைகளை என்மேல் நான் எடுத்துக்கொள்வேன் என்று வேதம் சொல்கிறது. பிலிப்பியர் 4:6 நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடையே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. ஆமென். நம்முடைய கவலைகளை நாமே சுமந்து கஷ்டப்படாதபடி தேவனுடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடுவோம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாய் காத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்கிறது. ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய கவலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய பாதத்திலே நாம் வைத்து விடுவோம். கர்த்தர் நிச்சயமாய் உங்களையும் என்னையும் அவர் ஆதரிப்பார். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்கிறது. பக்தன் யோபுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் வந்தது, எத்தனையோ இழப்புகள் வந்தது. ஆனாலும் கூட கர்த்தரை முழுவதுமாய் நம்பினார். எனவே இழந்த எல்லாவற்றையும் அவர் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தர் கிருபை புரிந்தார். இழப்புகள் வருகின்ற போது, வியாதிகள் வருகின்ற போது, நம்முடைய வாழ்க்கையில நோய்கள் வருகின்ற போது, நாம் எதிர்பாராத காரியங்கள் குடும்பத்திலோ நடக்கின்ற போது ஒன்றை நாம் செய்ய வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். பக்தன் தாவீது சொல்வது போல, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று அவர் சொல்கிறார். எனவே இந்த நாளிலே உங்கள் கவலைகளை அவருடைய பாதத்தில் வைத்து விடுங்கள். அவர் எல்லா துக்கத்தையும் அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வார்த்தையின் பிரகாரமாய் ஒவ்வொருடைய துக்கத்தையும் அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. யாரெல்லாம் கவலையோடு இருக்கிறார்களோ, உலக காரியங்களை குறித்த கவலை, பிள்ளைகளை குறித்த கவலை, பெற்றோரை குறித்த கவலை, எதிர்காலங்களை குறித்த கவலை, இன்னும் ஆண்டவரே வேலையை குறித்த கவலை, தகப்பனே ஒவ்வொரு கவலைகளையும் அப்பா நீர் எடுத்து ஒவ்வொருடைய இருதயத்திற்கும் தெய்வீக சமாதானம், தெய்வீக சந்தோஷமும் தெய்வீக நிம்மதியை கொடுக்கும்படி நாங்கள் வேண்டுகிறோம் அப்பா. உலகம் கொடுக்கக்கூடாத தெய்வீக சமாதானம் ஒவ்வொருடைய உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆளட்டும். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.